Welcome to Revas Arts. இன்றைக்கி நம்ம சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்கிற பிஸ்தா ஷெல் கிராஃப்ட் பார்க்க போகிறோம். கொஞ்சம் பிஸ்தா ஷெல்ஸ் எடுத்து நான் கலெக்ட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் ஒரு சைடில் ரெட் கலரும் இன்னொரு சைடில் மெட்டாலிக் க்ரீன் கலரும் கொடுத்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான கலரில் மெட்டாலிக் பெயிண்ட்டோ இல்லை அக்ரலிக் பெயிண்ட்டோ இல்லை நெயில் பாலிஷோ கூட நீங்கள் கலர் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு வார்னிஷ் கொடுத்ததுக்கப்புறம் அது நல்லா ட்ரை ஆன பிறகு நான் வந்து கொஞ்சம் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இந்த பீட்ஸை வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு பிஸ்தா ஷெல்க்கு உள்ளேயும் மேல் பக்கமும் வச்சு ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் பீட்ஸும் எடுத்திருக்கேன். சிக்ஸ் எம்எம் பீட்ஸும் எயிட் எம்எம் பீட்ஸும் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சிக்ஸ் எம்எம் பீட் கோர்த்த பிறகு பிஸ்தா ஷெல்லோடு நான் ஸ்டிக் பண்ணியிருக்கிற பெரிய பீட்டையும் சேர்த்து வச்சு கோர்த்துக்கிறேன். இதே மாதிரியே ஃபுல்லாக கோர்த்துட்டு ரெண்டு சைட்லேயும் தேவையான அளவுக்கு ஒயிட் கலர் பீட்ஸ் எடுத்து கோர்த்த பிறகு இதை ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறதுக்காக ஸ்க்ரூ டைப்பில் இருக்கிற ஒரு லாக் எடுத்து நான் இந்த த்ரெட்டோடு சேர்த்து நல்லா டைட்டாக நாட் போட்டு எக்ஸஸாக இருக்கிற த்ரெட்டை கட் பண்ணிட்டேன். வேஸ்ட்டான பிஸ்தா ஷெல்ஸ் யூஸ் பண்ணி டபுள் சைட் வேர் பண்ணுற மாதிரி நான் செஞ்சுருக்கிற இந்த நெக்லஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். Thank you.